நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் ஒரு புண்ணாக்கு கரைசல் தயாரிக்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் வந்து புண்ணாக்கு கரைசல் தான் நாம் வந்து காய்க்கிற ஸ்டேஜில் இருக்கிற கொடி காய்கறிகளுக்கும் மற்ற காய்கறி செடிகளுக்கும் கொடுக்கணும். ஏன் நான் திரவ உரமாகவே தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் கேட்கலாம். ஆனால் நாம் சாப்பாடு ஒரு தடவை தான் சாப்பிட்றோம். இடையில இடையில தண்ணி குடிக்கிறோம், ஜூஸ் குடிக்கிறோம், மற்ற பொருள்களையெல்லாம் சாப்பிட்றோம். அது மாதிரி தான் இந்த திரவ உரங்களும் செடிகளுக்கு. திட உரமும் நான் கொடுப்பேன். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, மாதம் ஒரு தடவை. இடையில இடையில வந்துட்டு பல்வேறு விதமான திரவ உரங்களையும் நாம் கொடுக்குறோம். காப்பி, டீ, பால், ஜூஸு இதெல்லாம் குடிக்கிறோம்ல, அது மாதிரி தான் வித்தியாசமாக ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு விதமான சத்துக்கள். எல்லாருக்கும் விவரங்கள் நல்லா விவரமாக தெரியணும், ஏன் எதுக்குன்னு தெரியணும்னு தான் விவரமாக சொல்கிறேன். ஆக இப்போ வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இப்போ இன்றைக்கி வந்து நான் மூன்று விதமான புண்ணாக்குகளை எடுத்துக்க போகிறேன். இது வந்து இது இருபது லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள பக்கெட்டு. இந்த பக்கெட்டில் தான் இந்த புண்ணாக்கு கரைசலை நாம் வந்து தயாரிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஒன்று கடலை புண்ணாக்கு அரை கிலோ போட்டுக்கலாம். வெயிட் படி தான் போடணும், அது ஏன்னு சொல்கிறேன். எள்ளு புண்ணாக்கு அரை கிலோ, அடுத்து வேப்பம் புண்ணாக்கு அரை கிலோ. இது தூளாக இருக்கிறது, அதனால் இப்படி கவரோடு வச்சுருக்கோம். ஏன் அரை அரை கிலோ ஒன்றரை கிலோ போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னால், விவசாயத்தில் வந்து பயிர்களுக்கு இரநூறு லிட்டர் கரைசலுக்கு இருபது கிலோ புண்ணாக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்கே நான் இதில் பதினஞ்சு லிட்டர் கரைசல் தயாரிக்க போகிறேன். அதுக்கு ஒன்றரை கிலோ புண்ணாக்கு, மூன்று விதமான புண்ணாக்குகளும் போட்டுட்டோம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். இதுதான் ப்ராப்பராக விவசாயத்துக்கு இந்த புண்ணாக்கு கரைசல்கள் செய்கிற முறை. கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கிட்டோம். அடுத்து வந்துட்டு இதில் இதில் பாருங்கள், ரெண்டு லிட்டர் அரிசி கழுவுன தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை முதல்ல ஊற்றிக்குவோம். ரெண்டு லிட்டர் போக மீதி பதிமூணு லிட்டருக்கு இந்த குடத்து தண்ணியை தூக்கி ஊற்றிக்கலாம். இப்போ நாம் வந்து இருபது லிட்டர் பக்கெட்டில் பதினஞ்சு லிட்டர் கரைசல் தயார் பண்ணிட்டோம். ஏன் வந்து ஒரே புண்ணாக்கு போடாமல் நான் மூணு புண்ணாக்கு போட்டிருக்கேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த காலகட்டத்தில் நமக்கு நைட்ரஜன் சத்து குறைவாக இருந்தால் போகிறோம். அதே சமயத்தில் மணிச்சத்தும் சாம்பல் சத்தும் அதிகமாக இருக்கணும். கடலை புண்ணாக்கை காட்டிலும் எள்ளு புண்ணாக்குலேயும் வேப்பம் புண்ணாக்குலேயும் அதாவது மணிச்சத்தும் சாம்பல் சத்தும் அதிகமாக இருக்குது. பாஸ்பரஸும் பொட்டாசியமும் அதிகமாக இருக்குது. அதுதான் இப்போ செடிகளுக்கு முக்கியமாக தேவை. அதனால தான் இதை நான் இப்படி கலந்து எடுத்துக்கிறேன். வேப்ப புண்ணாக்கு போடுறதுனால நமக்கு சத்துக்களும் கிடைக்கும். அது பூச்சி விரட்டியாகவும் செயல்படும். மண்ணில் இருக்கக்கூடிய நார்ப்புழுக்கள், அதாவது நி நிமட்டோட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதுகளையும் அது வந்து விரட்டும். அப்போ வேர்கள் அழுகி போகாமல் புழுக்களால் தாக்கப்படாமல் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நாம் கரைசல் செய்து கொடுக்குறோம். ஏன் அரிசி தண்ணியை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால், அரிசி தண்ணியில் இருக்கிற அந்த நுண்ணுயிரிகள் நொதித்தலை ஈஸியாக்கும், எளிதாக்கும், சீக்கிரமாக செய்ய சொல்லும். அதனால தான் நான் வந்து இந்த அரிசி தண்ணியை எடுத்துக்கிட்டேன். ஏன் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாக்க, இந்த நாட்டு சர்க்கரை இதில் வளரப்போகிற நுண்ணுயிரிகள் மைக்ரோப்ஸு அதுங்களுக்கு வந்துட்டு உணவாக பயன்படும். இந்த கரைசலை நாம் வந்து ஒரு அஞ்சு நாளைக்கு அப்படியே வச்சுருக்கலாம். இப்போ துணியை போட்டு கட்டிடலாம். அஞ்சு நாளைக்கு இந்த மாதிரி துணியை போட்டு கட்டிட்டு அஞ்சு நாளைக்கு ஒரு நிழலான இடத்துல வச்சிருவோம். ஒவ்வொரு நாளும் திறந்து விட்டு கிளாக் வைஸில் ஒரு ஒரு ஐம்பது சுற்று சுற்றிட்டு நாம் வச்சிடலாம். அடுத்து இது எப்படி இருக்குங்கிறத அடுத்து பார்ப்போம். அடுத்த நாள் கலவை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இது மூடி இருக்க துணியை எடுத்துடுறோம். எப்படி ஃபெர்மெண்ட் ஆகிருக்கு பாருங்கள். கம்ப்ளீட்டாக பாக்டீரியா அண்ட் பூஞ்சை எந்த அளவுக்கு அது ரொம்ப சிறப்பாக ஃபெர்மெண்ட் ஆகிருக்கு. ஆக இதை வந்து இன்றைக்கி கலக்கி விட்ருவோம். எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், அப்படியே ஏடு மாதிரி. இதுதான் வந்து நமக்கு நன்மை செய்ய போகிற நுண்ணுயிரிகள். இதை க நல்லா ஒரு ஐம்பது தடவைக்கு தரோவாக கலக்கி விட்டுறலாம். இப்படி ஐம்பது தடவை முடிஞ்ச உடனே மறுபடியும் துணியை போட்டு மூடி நிழலில் வச்சிடலாம். இவ்வளவு தூரம் ஃபெர்மெண்ட் ஆனதுக்கு காரணம் நாம் இதோட சேர்த்துருக்கிற அரிசி கழுவுன தண்ணியும் போட்டிருக்க நாட்டு சர்க்கரையும் தான். இன்றைக்கி அஞ்சாவது நாள் இந்த கலவையை தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இதில் இந்த பதினஞ்சு லிட்டரும் அப்படியே இருக்குது. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லாவே ஃபெர்மெண்ட் ஆயிடுச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இதை வந்து நாற்பத்தஞ்சு லிட்டராக மாற்றிக்கலாம். இந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பக்கெட்டில் வந்துட்டு பதினஞ்சு லிட்டர், இந்த ப்ளூ பக்கெட்டில் பதினஞ்சு லிட்டர், மொத்தத்தில் முப்பது லிட்டர். இப்போ இதில் இருந்து ஒவ்வொரு பக்கெட்டுக்கும் ஏழரை ஏழரை லிட்டர் ஊற்றிக்குவோம். எப்படி ஏழரை ஏழரை லிட்டர் ஊற்றுறது அப்படின்னு சொன்னால், இங்கே பாருங்கள், இந்த சின்ன பக்கெட்டு பிங்க்கு பக்கெட்டு இது அஞ்சு லிட்டர். இதில் ஒன்றரை ஊற்றணுன்னா ஏழரை லிட்டர் ஆகிடும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். முதல்ல நல்லா தூக்கி ஊற்றி கலந்து விட்டுக்கணும். அடியில் இருக்கிற அந்த புண்ணாக்கு கரைசல்கள் எல்லாம் நல்லா கரையணும். அந்த மாதிரி கரைஞ்சதுக்கப்புறம் நாம் அந்த பெரிய பக்கெட்டு ரெண்டு பக்கெட்லேயும் ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றலாம். இப்போ பாருங்கள், இதில் ஊற்றுறோம். ஒன்று, ஒன்றரை, இதில் ஏழரை ஊற்றிட்டோம். அதே மாதிரி இதுக்கும் ஒன்று, அரை அரை வரல, கொஞ்சம் அடியில் இருக்குது, அதையும் சேர்த்து ஊற்றிக்குவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சமமாக ரெண்டு பக்கெட்லேயும் இருபத்தி ரெண்டரை இருபத்தி ரெண்டரை நாற்பத்தஞ்சு லிட்டர். இப்போ இந்த கரைசலை நல்லா கலக்கி விட்டுட்டு நாம் இந்த கொடி காய்கறி செடிகள் நட்டு இருபது நாளைக்குள்ளே இருக்கிற கொடி காய்கறி செடிகளுக்கு தான் முதல்ல இதை கொடுக்கணும். இங்கே வாங்க, இங்கே பாருங்கள், சொரக்காய் செடி நட்டிருக்கோம். இப்போ தான் இது வந்து பத்தொம்போதாவது நாள் இன்னைக்கு. அதனால இந்த சொரக்காய் செடிக்கு கொடுத்துடலாம். நல்லா தாராளமாக கொடுக்கணும். இந்த ஸ்டேஜில் நாம் கொடுக்குற உரம்தான் இந்த செடிகள் வந்துட்டு நல்ல விதமாக பூத்து காய்க்கிறதுக்கு உதவி செய்யும். ஏன்னாக்கா இந்த கொடி காய்கறி செடிகள் எல்லாம் நட்டு இருபது நாளைக்குள்ளே நாம் வந்து பாஸ்பரஸ் சத்தை கொடுத்து ஆகணும். அதனால தான் இப்போ வந்து இதை நாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், அவரைக்காய் செடிக்கு கொடுத்தோம். அவரைக்காய் செடி பந்தலை பிடிச்சிருச்சு. இப்போ நாம் கொடுக்குற இந்த கரைசல் இந்த செடிகள் வந்துட்டு பூத்து காய்க்கிற வரைக்கும் அது நின்று மெதுவாக அந்த சத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கடலை புண்ணாக்கை மட்டும் கொடுத்தா பத்தாதா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கொடுக்கலாம். ஆனால் கடலை புண்ணாக்கில் இருக்கக்கூடிய அந்த மணிச்சத்தும் சாம்பல் சத்தும் மற்ற ரெண்டு புண்ணாக்குகளை விடவும், எள்ளு புண்ணாக்கை விடவும் வேப்பம் புண்ணாக்கை விடவும் குறைவாக தான் இருக்குது. இந்த மூணு புண்ணாக்குலையும் இருக்கிற இந்த தழை சத்து வந்து செடிகள் தொடர்ந்து பச்சையாக இருந்துக்கிட்டு பலனை கொடுக்கறதுக்கு உதவி செய்யும்.
இப்போ மூக்குத்தி அவரை செடிக்கும் கொடுத்துர்லாம். மூக்குத்தி அவரை செடியும் பந்தலை பிடிச்சிருச்சு.
எள்ளு புண்ணாக்குலேயும் வேப்பம் புண்ணாக்குலேயும் பாஸ்பரஸ் சத்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பொட்டாசியம் சத்து, அதாவது சாம்பல் சத்து எந்த புண்ணாக்கில் அதிகமாக இருக்குன்னா அது வந்து ஆமணக்கு புண்ணாக்கில். இந்த ஆமணக்கு புண்ணாக்கு எனக்கு கிடைக்கல. கிடைச்சா நான் அதை வாங்கி அதையும் சேர்த்து அடுத்த தடவை ஒரு பேலன்ஸ்டாக சரிவிகிதமாக இருக்கிற மாதிரி ஒரு புண்ணாக்கு கரைசலை தயார் பண்ணி செடிகளுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். ஆக இதோட நாம் இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.